இப்படி இலக்கிய பேழையில் ஒவ்வொருவரும் ஒரு நூலை பகிர அரிமளம் என்ற சொல் எவ்வாறு பகிரப்பட்டுள்ளது என பல நூல்களை துணை கொண்டு வருகிறார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.
புதுக்கோட்டையிலிருந்து 18 கல் தூரத்தில் இருக்கிறது அரிமழம். இவ்வூர் அரிமளம் என்றும் சிறப்பு ழகரம் கொண்டு அரிமழம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வூரார்களிடம் பெயர் காரணம் கேட்கையில் அரி என்றால் சிங்கம், மழம் என்றால் சிங்கம் போன்ற வீரர்கள் என்று சொன்னார்கள். சிங்கத்தை குறிக்கும் அரி என்கின்ற சொல் வடமொழி சொல். தமிழ் சொல்லில் அரி என்பதற்கு நெற்கதிர், வண்டு, பகைவன், பாம்பு, அழகு, மரவயிரம், தேர், பரற்கல், பறை, மூங்கில், குரங்கு, மலைத்தூவல், தவளை, விதை, சிலம்பின் பரல் என்று பல பொருள்கள் தருகின்றன. மேலும் அரி என்பதற்கு பனை, பனங்கல், பனங்கருக்கு என்கிறது சூடாமணி மற்றும் பிங்கள நிகண்டுகள். நெல்லுக்கு அரி என்றொரு பெயருண்டு. நெற்கதிரை அறுத்து வரிசையாக வைப்பதற்கு பெயர் அரி. நெற்குவியல் அரி என்று அழைக்கப்படுகிறது. கதிரறுக்கும் பருவத்தை அரி என்கிறது பெரும்பாணாற்றுப்படை. அதாவது அரிபுகு பொழுதின் இரியல் போகி என்கிறது அந்த இலக்கியம். அகநானூறு அரிமண வாயில் உரத்தூர் ஆங்கன் கல்லுடை பெருஞ்சோற்று எல்லிமில் அன்ன என்று பாடியிருக்கிறது. எவ்வி என்கிற மன்னனுக்குரிய ஊராக அரிமண வாயில் இருந்துள்ளது. இவன் காவிரி பாயும் மிழலை நாட்டவன். எவ்வி சங்க காலத்திய குறுநில மன்னன். பரம்புமலை தலைவன் வேள்பாரிக்கு மூத்தவன். அரிமண வாயில் உரத்தூர் என்னுமிடத்தில் பாண்டியன் படைத்தலைவன் நெடுமிடல் என்பவனை போரிட்டு வென்றான். இவன் வென்ற இடம் அரிமண வாயில். இந்த இடத்தில் வெற்றியை கொண்டாடும் பொருட்டு தன் படை வீரர்களுக்கே கல்லுடன் பெருஞ்சோறு அளித்து மகிழ்ச்சி அடைந்தான். அரிமண வாயில் என்பது அரிமணம் என்றாகி பிறகு அது அரிமலம், அரிமழம் என்பதாக திரிந்திருக்கிறது. இங்கு மலம் என்பதற்கு மணம் என்று பொருளாகும். அகநானூறு பாடுகின்ற அரிமணவாயில் உரத்தூர் ஆங்கன் கல்லுடை பெருஞ்சோற்று எல்லிமில் அன்ன என்கின்ற வரியிலிருந்து அரிமணம் என்பது மணக்கின்ற அரி என்பதாக பொருள் கொள்ள முடிகிறது. மூங்கில் அரிசி மற்றும் பனையை அரி என்கிறது சங்கமொழி. அகநானூறு பாடுகின்ற கல் பெருஞ்சோறு எல்லிமில் அன்ன என்கின்ற வரியோடு பார்க்கையில் கல்லும் சோறும் கலந்த மணம் கொண்ட ஊர் அரிமணம் என்றாகிறது. அரிமணம் இடுதல் நகரத்தார் செய்யும் திருமண சடங்குகளில் ஒன்று. முளைப்பாலிகை கிண்ணத்தில் முளைவிட்ட தானியங்களை கொஞ்சம் எடுத்து போட்டு வாழ்த்துவார்கள். இதற்கு அரிமணம் இடுதல் என்று பொருள். அரிமணம் என்பது அரிமளம் என்றாகி பிறகு அது அரிமழம் என்று திரிந்துள்ளது. இங்கு அரி என்பது பனை மற்றும் மூங்கிலை குறிக்கும் சொல்லாகவும், பனை தரும் கல் மற்றும் அரிசியை குறிக்கும் சொல்லாகவும் இருக்கிறது. அரிமணம் என்ன ஒரு அழகான மணக்கின்ற சொல்.
அரியில் தொடங்கி அரிமண வாயில் வரை சென்று பின் அரிமளம் என சொல் அறிவித்துச் சென்றார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள். நேயர்களே, வரும் செவ்வாய் இரவு மணி 7:02க்கு இலக்கிய பேழையில் மீண்டும் இணைவோம்.